Krishnagiri அருகே பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கை 2.66 கோடி ரூபாய் செலவில் 2.8 கிலோமீட்டர் தூரத்திற்கு மாவட்ட சாலை அமைக்க பூமி பூஜை அமைச்சர் சக்கரபாணி துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி அருகே தர்மபுரி தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து மேலேரி கொட்டாய் கண்ணம்பள்ளி வரை செல்லும் சாலை கடந்த பல ஆண்டுகளாக கிராம சாலையாக இருந்தது. இந்த சாலையும் சேதமடைந்து குண்டும் குழியுமாக இருந்தது. இதனால் புகழ்பெற்ற காணவாய்ப்பட்டி பெருமாள் கோவில் செல்லும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள், பொதுமக்கள், மாணவர்கள், விவசாயிகள் சிரமப்பட்டு வந்தனர். இதனை அடுத்து புதிய சாலை அமைக்க வேண்டும் என பொதுமக்கள், பக்தர்கள் கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து மேலேரி கொட்டாய் பெருமாள் கோவில் முதல் கண்ணம்பள்ளி வரையில் 2.8 கிலோமீட்டர் தூரத்திற்கு 2.66 கோடி ரூபாய் செலவில் கிராம சாலையிலிருந்து தரம் உயர்த்தி மாவட்ட சாலையாக புதிய சாலை அமைக்கும் பணி துவங்கியது. நெடுஞ்சாலைத்துறை சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி பங்கேற்று புதிய சாலை அமைக்கும் பணியை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். பின்னர் ஏழை எளிய பெண்களுக்கு புடவைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் மதியழகன், பிரகாஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.